Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உண்மையாயிருத்தல் நமது கடமை, அது பொறுப்பு. ஆதார வசனம் வெளிப்படுத்த ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். மரண பரியந்தம் உண்மையாக இரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, முதல் வசனத்தில் கர்த்தர் இரு, அதாவது நட, நான் தருவேன் என்கிறார். இந்த வசனத்தில் கர்த்தரும் மனிதனும் நாமும் நேரடியாக காட்டப்படுகிறது. அடுத்த வசனத்தில் ஒரே மனிதனை மட்டும் குறித்து செயல்படுகிறது. உண்மையுள்ள மனுஷன் அவன்தானே பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று கூறுகிறது. பெறுவான் என்றுதான் சொல்லப்பட்டதே ஒழிய அவன் சம்பாதிப்பான், கஷ்டப்படுவான், இந்த ஆசீர்வாதத்திற்கு ஏதாவது செய்வான் என்று சொல்லவில்லை. அவன் உண்மையுள்ளவனாக இருந்தால் போதும், அவன் கர்த்தரால் பெற்றுக்கொள்வான், ஆசீர்வதிக்கப்படுவான் என்பதாகும். பல இடரல்கள், கஷ்டங்கள், சோதனைகள், பற்றாக்குறைகள், தடைகள், சுகவீனம் இவற்றிற்கு பல காரணங்கள் இருந்த போதிலும் இன்று ஆவியானவர் நம்மிடம் சொல்வது உண்மையில்லாத தன்மையினால் தான் வருகிறது. வேலையில் உண்மை இல்லை. இன்று முடிக்க வேண்டிய ஃபைல்களை வேண்டுமென்றே தள்ளி போடுவது, சரியான நேரத்திற்கு குறிக்கப்பட்ட நேரத்திற்கு செல்லுவதில்லை, வார்த்தையில் உண்மை இல்லை. உங்களோடு வருகிறேன், உங்களை கூட்டிக் கொண்டு போகிறேன், இதை தருகிறேன், இதை செய்து முடித்து வருகிறேன், இன்னாரிடம் உங்களுக்காக பேசுகிறேன் என்று எத்தனையோ வாக்குகள் கொடுத்துவிட்டு பின் கண்டுகொள்ளாமல் இருப்பது. இதைத்தான் தேவன் கவனிக்கிறார். நீங்கள் எஜமானனாக இருந்து உங்களுக்கு கீழே பணிபுரிபவர்கள் நீங்கள் பார்க்கும்போது ஒரு விதமாக நல்லதாக சரியாக செய்வது, பின் நீங்கள் இல்லாத போது அவர்களுக்கு தோன்றியபடி செய்தால் உங்களுக்கு பிடிக்குமா? யோசித்து பாருங்கள். வீட்டிலே கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் உண்மை இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் உண்மையாக இருக்க வேண்டும். எந்த ஹிடன் அஜெண்டாவும் இருக்கக்கூடாது. தவறாக இருந்தாலும் திட்டு வாங்கினாலும் பரவாயில்லை என்று சொல்லி ஒருவருக்கொருவர் சமாதானம் செய்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் இந்த உண்மை என்பது என்ன? சொன்னதில் பிசகாமல் இருப்பது, சொல்லி கொடுத்ததில் பிசகாமல் இருப்பது, வெளிப்படுத்தின காரியங்களில் மாறாமல் அப்படியே நடப்பது, எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று அறிந்தும் அதை அப்படியே செய்வது அல்லது செய்யாமல் இருப்பது. இதற்கு கடமை என்று கூட வரையறை உள்ளது. எல்லாரிடமும் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் இப்படி இருக்க முயற்சியும் பயிற்சியும் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஆவியானவர் எவற்றையெல்லாம் வெளிப்படுத்துகிறாரோ உணர்த்துகிறாரோ அவற்றில் உங்களது எல்லை எங்கும் வேலை ஸ்தலத்தில், நண்பர்கள் மத்தியில், குடும்பத்தில், உறவு மத்தியில், திருச்சபையில், ஏன் உங்களுக்கே நீங்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். உங்களை பற்றிய சாட்சி இருக்க வேண்டும். அவர் உண்மையுள்ளவர், அவர் சொன்னா சொன்னபடி செய்வார் என்று சாட்சி இருக்க வேண்டும். எனக்கு தெரியாது என்று சாக்கு போக்கு சொல்ல முடியாது. ஏனென்றால் இவைகள் யாவும் உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகள், சொல்லப்பட்டவைகள், அறிய வைக்கப்பட்டவைகள், தெரிவிக்கப்பட்டவைகள். உங்களுக்கு தெரிந்தும் அதை செய்யாமல் இருப்பது உண்மையற்றது.
ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர், அவர் உங்கள் ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தேன் என்றார். யோவான் பத்து பத்து. ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினேழில் சகல நன்மைகளையும் சம்பூரணமாக கொடுக்கிறவர். ரோமர் எட்டு இருபத்தெட்டு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து ஒரு நன்மையும் உங்களுக்கு குறைவுபடுவதில்லை என்கிறார். பாருங்கள், அவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். இத்தனையும் நமக்காக, உங்களுக்காக, எனக்காகத்தான் எழுதி வைத்திருக்கிறார். அவருக்கு நாம் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. அவருடைய காரியத்தில் கிரியையின் மேல் நாம் கண் வைத்து நகருதா வருதா என்று கண்காணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு என்ன வேலை கொடுத்திருக்கிறார்? உண்மையுள்ளவனாக இரு, மரண பரியந்தம் உண்மையுள்ளவனாக இரு என்கிறார். இதை செய்வதற்கு பெலனும் ஞானமும் கிருபையும் தருகிறார். அதற்குத்தான் ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். இந்த சாட்சியை நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்லுகிறேன். எல்லாவற்றிலும் தசமபாகம் செலுத்த வேண்டும் என்ற கட்டளை எனக்கு தெரியும். தெரிந்தே நான் பல வருடங்கள் செலுத்தாமல் எனக்கு மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை செலுத்தி வந்தேன். ஒரு நாள் ஒரு மகளோடு உரையாடி கொண்டிருக்கும் போது அந்த மகள் படிக்கும் காலத்தில் கிடைத்த ஸ்டைஃபண்டில் தசமபாகம் போட்டதாகவும் தனக்கு ஒரு குறைவும் எப்பொழுதும் பணப்பிரச்சனை வந்ததே இல்லை என்றும் சொன்னார். அப்பொழுது ஆவியானவர் எனக்கு உணர்த்தினார். உடனே நான் அந்த மாதத்திலிருந்து மன்னிப்பு கேட்டுவிட்டு ஒழுங்காக தசமபாகம் செலுத்தினேன். ஆச்சரியம் என்னவென்றால் மள மளவென்று என்னுடைய பர பண பிரச்சனைகள் முடிந்தது. நான் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத விதத்தில் ஒரு பிளாட்டும் வாங்கினேன். நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது தோட்டத்தில் தண்ணீர் தொட்டியிலிருந்து அடிமடை வயல் வரை தண்ணீர் போகும் வாய்க்காலில் ஏதாவது செத்தைகள், கல், குச்சி, மண் போன்றவைகள் அடைத்து இருந்தால் அடைத்து இருக்கிறதா என்று பார்த்து அதை எடுத்து விட வேண்டும். இது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. இதை நாங்கள் தொடர்ந்து கவனமாய் செய்வோம். தண்ணீர் எங்கும் தேங்காமல் நேராக வயலுக்கே செல்லும். கேட்டீர்களா? இப்படி உண்மையில்லாதவைகள் தான் செத்தைகள், ஆசீர்வாதத்தை தடுத்து கொண்டிருப்பவைகள். இவைகளை இன்றே இதுவரை செய்யப்பட்டிருக்க வேண்டியவைகளை ஆனால் இங்கு செய்யவில்லை. அவைகளுக்கெல்லாம் மன்னிப்பு பெற்று இன்றிலிருந்து சின்ன சின்ன காரியங்கள் கூட உண்மையாய் நடவுங்கள். யோசேப்பு எந்த இடத்தில் வைத்தாலும் அங்கே தன்னை கர்த்தர் கவனித்து கொண்டிருக்கிறார் என்பது தெளிவாக இருந்ததினால் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தான். இதுதான் பேசிக். அவர் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகுவதுமில்லை, கைவிடுவதுமில்லை. எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்க நாம் எப்படி செய்கிறோம்? இதை கவனிக்கிறார். அவன் எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பாராத விதத்தில் உயர்த்தப்பட்டான் யோசேப்பு. அவன் அந்த சிறையிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்றுதான் எதிர்பார்த்தேனே ஒழிய எகிப்திற்கே தலைவன் ஆகுவோம் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் இது கிடைத்தால் போதும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், போதும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அதற்கு மேலாக பெற்றுக்கொள்வீர்கள். எபேசியர் மூன்று இருபதின் படி வேதம் வாசிப்பது, ஆராதிப்பது, ஆலயம் செல்வது, இவற்றில் எல்லாம் உண்மையாயிருங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, இதுவரை இவைகளை செய்ய வேண்டும் என்று அறிந்தும் செய்யாமல் விட்டதற்கு மன்னிக்க வேண்டும். இன்றிலிருந்து எங்களுக்கு உணர்த்தின அறிய வைத்த சகலத்திலும் உண்மையாயிருக்க செயல்பட விரும்புகிறோம். உமது கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.